ஒரு காலத்தில் ஆயிரக்கணக்கான வருஷமா ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, ஜாதியின் அடிப்படையில் தான் இந்த உலகத்தில் ஒரு வேலை செய்ய முடியும். இந்தியாவில் பிறப்பின் அடிப்படையில் தான் வேலை. முடி வெட்டுறவன் முடி வெட்டணும், துவைக்கிறவன் துவைக்கணும், இன்னும் டாய்லெட் சுத்தம் பண்ணுறவன் பண்ணணும். இதுக்கு தான் வரலாறு நெடுக போராட்டம் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு பிறப்பின் அடிப்படையில் வேலை இல்லை, ஆனால் கல்வி அந்த வேலையை செய்கிறது. கல்வி, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஐசியூவில் படுத்திருந்தீங்கன்னா உங்களுடைய டாய்லெட்டை யூரினை கழுவுறதுக்கு ஒருத்தர் வருவாங்க. அவங்கள்ட்ட கேளுங்க, என்ன படிச்சிருக்கிறீங்கன்னா ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்புங்குவாங்க. அதே கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு நர்சம்மா வருவாங்க, வந்து இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. என்னம்மா நீ படிச்சிருக்கிற அப்படின்னா ப்ளஸ் டூ முடிச்சிருப்பாங்க அல்லது நர்சிங் படிச்சிருப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பில்லை தூக்கிட்டு ஒருத்தர் வருவார், நீ என்னப்பா படிச்சிருக்கிறீன்னா அக்கௌண்டன்ட்டு பிகாம் அப்படிங்குவாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு டாக்டர் வருவார், என்ன படிச்சிருக்காருன்னா எம்பிபிஎஸ்ங்குவாரு. அங்க உள்ள வேலைகள் ஜாதியின் அடிப்படையில் இல்லை, படிப்பின் அடிப்படையில் அங்கே வேலைகள் நிர்மாணிக்கப்படுகிறது. இனிமேல் வந்து நாம் ஜாதியை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நாம் எல்லோரும் நம்முடைய கல்விதான் நம்முடைய வாழ்க்கையை அடித்தளம் எடுக்கிறது. சரி, கல்வி கல்விக்கு என்ன உதவி செய்ய முடியாதானா? இன்னைக்கு பாருங்க, நம்ம கண்ணு முன்னாடி நம்முடைய அக்ரஹாரத்தில் அரசு பள்ளியில படித்த மாணவ மாணவிகள் ஐநூத்தி எழுபத்தி ஏழு ஐநூத்தி எழுபத்தி ஆறு மார்க்கு வாங்கக்கூடிய காலம். பத்து பைசா செலவில்லை, செருப்பு ஃப்ரீ, புக்கு ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீயா கொடுத்து பெற்றோர்களுக்கு எந்த சுமையும் இல்லாமல் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவிகள் நம் கண் முன்னாடி வந்துட்டு போயிட்டாங்க. நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய சுகைனா என்ற ஒரு மாணவி இன்னைக்கு ஜாதியின் அடிப்படையிலேயே போச்சு, படிப்பின் அடிப்படையில், உழைப்பின் அடிப்படையில் இன்னைக்கு ஒரு டாக்டராக இருக்கிறாங்க. இது எல்லாரும் நம்ம வந்து கருத்தில் கொண்டுட்டு நாம செய்ய வேண்டியது என்னன்னா, ஒன்னே ஒன்று கேட்குறேன். ஒன்பதாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு மாணவ மாணவிகள் இருந்தால் கொஞ்சம் கையை தூக்கி காட்டுங்க பார்க்கலாம். பதினொன்றாம் வகுப்பு நிறைய பேர் இருப்பீங்க, கையை நல்லா தூக்கி காட்டுங்க. ரைட். இப்போ ஒரு அரசாங்கம் ஒன்று நம்முடைய கவர்மெண்ட் சார்பாக, மத்திய கவர்மெண்ட் சார்பாக என்டிஏன்னு சொல்லி நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி மூலமாக வரக்கூடிய செப்டம்பரில் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு எக்ஸாம் ஒன்று நடத்துகிறாங்க. அந்த எக்ஸாமில் அதிகமாக மார்க் வாங்கக்கூடிய ஒன்பதாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு மாணவிகளுக்கு கவர்மெண்ட் ஒரு கேஷ் அவார்டு கொடுக்குறாங்க. நைன்த்தாக இருந்தால் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட், ப்ளஸ் ஒன்னாக இருந்தால் ஒன்னே கால் லட்ச ரூபா. நீங்கள் ஒரு பைசா கூட செலவு செய்ய தேவையில்லை, ஜஸ்ட் அந்த எக்ஸாம் எழுதி மார்க் வாங்கினா போதும். அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பத்தாம் தேதி முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தேன் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க பதினெட்டாம் தேதி வரைக்கும். யாராவது அப்ளை பண்ணியிருக்கீங்களா இன்னைக்கு?
யாராவது ஒரு மாணவி அப்ளை பண்ணியிருந்தா கை தூக்கு பார்க்கலாம். வெரி குட், எல்லாம் கை தட்டுங்க. ரெண்டே பேர், ரெண்டே பேர். இப்ப ஒரு நாளைக்கு நாம செல்போனை எடுத்து பார்க்கறது எத்தனை முறை தெரியுமா? நூத்தி நாற்பத்தெட்டு தடவை பார்க்கறானா. சைக்காலஜியா எடுத்து எடுத்து பார்க்கறான். ஏன் பார்க்கறான்னு பார்க்கறவனுக்கும் தெரியாது, எதுக்கு பார்த்தான்னு அவனுக்கும் தெரியாது, என்னடா பார்த்தீங்கன்னாலும் சொல்ல மாட்டான். ஆனா அந்த ரெண்டு பிள்ளைங்க தான் கரெக்டா பார்த்துருக்குது. எதுல படிச்சா ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், எந்த கவர்மெண்ட்ல கொடுக்குன்னு சொல்லி அழகா அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இப்ப நிற்கக்கூடிய சோசியல் மீடியாவில் யூடியூப் இருக்குது, எல்லாமே இருக்குது. நாலேஜுக்கு பஞ்சமே இல்லை. பிரியாணி எப்படி செய்யலாம்னா சொல்லும், ஆனா நீங்க தான் செய்யணும். செய்யறதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லை. சகோதரர்களே, மாணவ மாணவிகளே, எல்லா வாய்ப்புகளும் கொட்டி கிடக்கிறது. நீங்கள் முயற்சி எடுத்தால் வெற்றி நிச்சயம், இலக்கு மிக அருகாமையில். தயவு ஒரு முறை பொள்ளாச்சியில ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் ஒரு சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு மேடைக்கு ஏறுறாங்க. ஏறும்போது அங்க என்எம் மகாலிங்கம் உட்கார்ந்துருக்கிறார். என்எம் மகாலிங்கம் அப்படிங்கிறவர் வாழ்க்கையில எல்லா உயரத்தையும் தொட்டவர், பணத்தை பார்த்தவர், புகழை பார்த்தவர், எல்லாரும் அடைந்து முடிந்து வயதான எழுபத்தஞ்சுல உட்கார்ந்துருக்கிறாரு. அவரை பார்த்து ஏபிஜே அப்துல் கலாம் கேட்டாராம். மேடைக்கு நேரா வந்த உடனே அவரை பார்த்து கேட்டாராம், உங்களுடைய லட்சியம் என்னன்னு கேட்டாராம். யாரை பார்த்து? எழுபத்தஞ்சு வயசுல எல்லா உயரங்களையும் தொட்ட ஒரு மா மனிதரை பார்த்து, ஒரு மாபெரும் தொழிலதிபரை பார்த்து, ஒரு சமூக சேவகரை பார்த்து உங்களுடைய லட்சியம் என்னன்னு கேட்ட உடனே அவர் தயங்காமல் எந்திரிச்சாராம். ஆமா, எனக்கு ஒரு லட்சியம் இருக்குது, நான் வடநாட்டு நூல்களை எல்லாம் நான் தமிழ் நூல்களாக நான் மாற்றி அமைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னாராம். உடனே ஏபிஜே அவர்கள் மாணவர்களை பார்த்து சொன்னாராம், எழுபத்தஞ்சு வயசுல ஒரு ஆள் லட்சியம் வச்சிருக்கிறாரு, நீ பதினேழு வயசுல லட்சியம் இல்லாமல் இருக்கலாமா? இன்னைக்கு இங்க உட்கார்ந்து இருக்கவங்களை கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒரு கோல் இருக்கும். அபுல் ஹசன் சார் கோல் கேட்டீங்கன்னா காலையில ஃபஜ்ருக்கு பாங் சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு அவர் வச்சிருக்கிறார். இப்ப நீங்க இன்னைக்கு உங்களுடைய இந்த படியை தாண்டுவதற்கு முன்னாடி உங்கள் லட்சியத்தை நிர்ணயம் செய்து விட்டு செல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய சிந்தனையும் ஒருங்கிணைத்திருந்தால் அல்லாஹு தாலா நிச்சயமாக வெற்றியை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.